அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு ஜென்ம சனி என்ன செய்யும்? மனிதன் வாழ்க்கையில் சனி கிரகம் கடுமையான மன அழுத்தத்தை தரக்கூடிய காலம் ஒன்று ஜென்ம சனி. ஜென்ம சனி என்றால் மனிதன் பிறக்கும் அந்த ராசியில், அந்த ராசிக்குள்ளே அவருடைய சொந்த நட்சத்திரங்கள் உள்ளது. அவர் பிறக்கும் பொழுது அவர் எந்த ராசியோ அந்த ராசிக்குள்ளே அவருடைய நட்சத்திரம் இருக்கிறது. அந்த ராசிக்குள் நுழைவதே ஜென்ம சனி. சனி வந்து அந்த ராசிக்குள், அவருடைய ராசிக்குள் நுழைவதே ஜென்ம சனி ஆகும். அவர் அந்த ராசிக்குள் நுழைந்தவுடன் இருள் கிரகமான சனி மனதை குறிக்கக்கூடிய அந்த ராசிக்குள் நுழையும் பொழுது அந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் இருள் சூழ்கிறது. மனதில் இருள் சூழ்ந்த ஒரு வாழ்க்கை அமைகிறது. அப்ப என்ன நடக்கும் என்றால் எல்லாமே அவருக்கு எதிர்மறையாக பிரச்சனைகளாக உருவாகும். சனி எங்கு சென்றாலும் கெடுப்பார். அவருடைய சொந்த ராசிக்குள்ளே செல்லும் பொழுது அவர் அந்த ராசிக்குள்ளே அவருடைய நட்சத்திரமும் இருக்கிறது. அப்போ அந்த அவருடைய நட்சத்திரத்தை நெருங்கி அவர்கிட்ட நெருங்கி வரும் பொழுது முழுமையான இருள் சூழ்ந்த நிலை அந்த நட்சத்திரத்துக்குள் சனி வந்து நுழைந்து விடுகிறார். அதனால் அவருக்கு பல்வேறு விதமான மன அழுத்தங்களை ஜென்ம சனியில் அவருக்கு தருகிறது. கண்ணீர் விட்டு அழ வைக்கும். ஜென்ம சனியில் அவர் நட்சத்திரத்துக்குள் சனி போகும் பொழுது அவரை கண்ணீர் விட்டு அழ வைக்கும். அந்த அளவுக்கு சனியுடைய பிரச்சனைகள் வந்து ஜென்ம சனியில் கடுமையாக இருக்கும். அந்த ஜென்ம சனி காலம் 2.5 வருட காலம். அதில் குறிப்பாக அவருடைய நட்சத்திரத்திற்குள் ஒரு 6 மாதங்கள் போவார். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ளும் ஒரு 6 மாதங்கள் அந்த ஒரு காலகட்டத்தில் கடுமையான மன அழுத்தங்கள் அந்த காலகட்டத்தில் இருக்கும். எனவே எப்படியாப்பட்ட மனிதர்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும் ஜென்ம சனி ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பிரச்சனையை மன அழுத்தத்தை கொடுத்து அள வைத்தே தீரும். அதுவும் முதல் சுற்று வரும் பொழுது சனி 30 வருடத்துக்கு ஒரு முறை மீண்டும் ராசி ஒரு ஒரு சுற்று சுற்றி வருவார். இந்த சூரியனை அப்படி சுற்றி வரும் பொழுது அந்த ராசிக்குள் அடுத்து மீண்டும் 30 வருடத்திற்குள் தான் பிறகுதான் வருவார். முதல் சுற்றி வரும் பொழுது அந்த இளைய பருவத்தினருக்கு அந்த 30 வயது 35 வயதிற்குள் வரக்கூடிய முதல் சுற்று பகுதியில் அவர் ஜென்மசனியாக முதல் சுற்று ஜென்மசனியாக வருவார். அப்பொழுது கடுமையான மன அழுத்தத்தை தருவார். காதல் ஏற்படுத்தி காதலில் தோல்வி அடைய வைப்பார்.
வேறு ஏதாவது சில பிரச்சனைகளை தருவார். பல்வேறு வகையில் எது நாம் ஆசைப்படுகின்றோமோ அதை கிடைக்க விடாமல் தடுத்து மன அழுத்தத்தை தரக்கூடியவர் அந்த சனி கிரகம். அது குறிப்பாக ஜென்ம சனியில் அது போன்ற மன அழுத்தங்களை அவர் தருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு மனிதருக்கும் ஜென்ம சனிக்கு முன்பாகவே அவர்கள் எதிலும் உஷாராக இருப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் அவருடைய லக்னாதிபதியை வணங்குவது மிகவும் நல்லது. ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியின் ஒரு லக்னாதிபதி கிரகம் என்று ஒன்று இருக்கும். அந்த கிரகத்தை அந்த ஜென்மசனி காலத்தில் வணங்குவது, அந்த கிரகத்துடைய கோயிலுக்கு செல்வது, அந்த கிரகக்கல்லை மோதிரமாக செய்து அணிவது மிகவும் சிறப்பு. ஆனால் அந்த கிரகக்கல்லை தானாக அப்படியே வாங்கி அணியக்கூடாது. அதை சரியான ஜோதிடரிடம் இந்த கல்லை நாம் இந்த லக்னாதிபதி கல்லை அணியலாமா என்று ஜோதிடரிடம், சரியான ஜோதிடரிடம் சஜஷன் கேட்டுக்கொண்டு அவர் அந்த பரிகார கல்லை அந்த ஜோதிடர் என்ன செய்வார் என்றால் அதை வாங்கி அதை உருவேத்தி பூஜை செய்து சுத்திப்படுத்தி அந்த கல்லை பூஜை செய்து அதற்கு ஒரு குறிப்பிட்ட 1008 முறை அந்த கிரகத்துடைய மந்திரங்களை சொல்லி உருவேற்றி அதன் பிறகு உங்களிடம் கொடுப்பார். அது போன்றுதான் நானும் மனிதர்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய மனிதர்களுக்கு அவருடைய லக்னாதிபதி கல்லை நான் இது போன்று வாங்கி அவர்களுக்கு பரிகாரமாக செய்து கொடுக்கிறேன். அது அவர்கள் அந்த பிரச்சனையை தாங்கி வாழக்கூடிய ஒரு அமைப்பை அவர்களுக்கு தருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஜென்ம சனி என்பது கடுமையான மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு காலமாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.